வணக்கம், சுப்பிரமணியம். Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம செய்ய போகிறது வந்து வாழைக்காய் புட்டு, வாழைக்காய் பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. சாதத்துக்கு ஒரு நல்ல சுவையான தொடுக்கறி. அதுக்கு வந்து ஒரு வாழைக்காய், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, வதக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய் பூ, இது தவிர உப்பு, பெருங்காயத்தூள், இஞ்சி பேஸ்ட் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல என்ன பண்ணலான்னா, இந்த வாழைக்காய் வந்து ரெண்டு பக்கமும் நறுக்கிட்டு குக்கரில் ஒரே ஒரு சவுண்டு வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. கலர் மாறி இருக்கும் பாருங்கள். இது மூழ்கிற அளவு வச்சு இது பண்ணணும், வேக வைக்கணும். ஒரு சவுண்ட் விட்டால் போதும், குழஞ்சிடக்கூடாது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து அப்படியே தோல் வந்து உரிக்க வரும். இது தோலை உரிச்சிட்டு இப்போது இதை புட்டு இது சீவுறது இருக்கு இல்லையா, அதில் வச்சு துருவிட போகிறோம். இது நல்லா இப்படி உரிக்க வந்துடும் வெந்திருக்கிறதுனால. இது நல்லா உரித்து எடுத்துட்டு அப்புறம் துருவலாம். அழகாக ஒன்று போல் தேங்காய் பூ மாதிரி வந்துடும். துருவியாச்சு. இனி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை இதெல்லாம் போட்டிருக்கேன். வளரும் குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் முந்திரி பருப்பு கூட தாளிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூளாகவே சேர்க்குறேன். அடுத்தது கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பெருங்காயம் வந்து இந்த வாழைக்காய் கேஸ் ட்ரபிள் இல்லாமல் சரி பண்ணும். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழைக்காய் போடலாம். துருவி வச்சுருக்கிற வாழைக்காய் போடுறேன் இதில். ஃபைனலாக தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிளறிடலாம். நல்லா கலர்ஃபுல்லான ஒரு வாழைக்காய் பொடி மாஸ், வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம பரிமாறிடலாம். சுவையான வாழைக்காய் புட்டு, வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப காரம் இல்லாமல் மைல்டாக இருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.